நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே முந்தைய வீடியோவில் நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவை போட்டுட்டு இருந்தேன். புதிதாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத நினைக்கிறவங்களுக்கான பதிவு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். என்ன பதிவுனா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் மாற்றம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். அதனால் நண்பர்கள் யாரும் மார்க்கெட்டில் வாங்கி படிக்காதீங்க புத்தகத்தை. இப்போதைய ஒரு சூழலில் மார்க்கெட்டில் இருக்கிற புத்தகங்கள் யாரும் வாங்க வேண்டாம். டெக்ஸ்ட் புக்கை மட்டும் எப்போ இருந்தாலும் நம்ம படிச்சுக்கலாம். அசோகர்னா அதே அசோகர் தான், பாபர்னா பாபர் தான், கம்பர்னா கம்பர் தான். இது பொதுவான விஷயம். இது எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது. இது பொதுவான விஷயங்களை எப்போவுமே வந்து டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறத படிச்சுக்கலாம். மார்க்கெட்டில் தயவு செய்து வாங்கி படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்கு வந்து செய்திகள் வந்திருக்கும். ஆசிரியர் தகுதி தேர்வில் மாற்றம் இருக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் வந்து திறனறி தேர்வு மாதிரி, சரிங்களா? நிறைய சோதிக்கக்கூடிய வகையில், பட்டதாரிகளை சோதிக்கக்கூடிய வகையில் கேள்வி எல்லாமே அடிப்படை வகையான கொஷின் வந்து குறைவாகவும், திறன் அதாவது ஆப்டிடியூட் டெஸ்ட் மாதிரி அதிக அளவில் இருக்கும், திறனை சோதிக்கிற அளவு கேள்விகள் நிறைய இருக்கும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வில் மாற்றம் குறித்து சிபிஎஸ்சி அறிவிச்சிருக்கு, சரிங்களா? செய்தித்தாள்லாம் வந்திருக்கு. அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டில் இருக்கிற புத்தகங்களை புதுசாக TET எழுதுகிறவங்க யாரும் வாங்கி படிக்க வேண்டாம். இதுதான் முக்கியம். எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே வந்து மார்க்கெட் புக்கை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டுகளில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி படிக்கிறதும் ஒரு ஐடியாவுக்கு தான் அந்த புத்தகங்களை தவிர, எந்த மாதிரியான வகையில் கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற ஐடியாவுக்கு தானே தவிர, அது வந்து ஒரு உங்களுக்கு ரொம்ப ஒரு எஃபெக்டை வந்து கொடுத்துறாது. ஒரு பிரிண்டிங் மிஸ்டேக்னா கூட ஒரு கொஷினால் உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றிடும். நான் ஏன் சொல்கிறேன்னா, ஏற்கனவே கேள்வித்தாளில் குளறுபடிகள் அப்படின்னும் இருக்குது. ஒரே கேள்விக்கு இரண்டு விடைகள் அப்படின்லாம் வந்திருக்கு. இரண்டு விடைகளுக்கும் ஆன்சரும் கொடுத்து அதுக்கு மார்க்கும் TET டை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கொஷின் குமரகுருபரர் வாழ்ந்த நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு பதினோ பதினாறாம் நூற்றாண்டோட பிற்பகுதியிலும் பதினேழாம் நூற்றாண்டோட முற்பகுதியிலும் ரெண்டு ஆப்ஷன் வச்சுட்டு வச்சுட்டு இருந்தாங்க ஏற்கனவே பழைய கொஷினில், சரிங்களா? அது ரெண்டுமே ஆன்சர் தான் புத்தகத்தில் ரெண்டுமே இருக்குது. அதை நம்ம இது ஜெராக்ஸ் எடுத்து போட்டு லெட்ரு போட்டு ஆன்சர் வந்து கரெக்டுன்னு சொல்லி நம்ம வாங்கிக்கிட்டோம், மதிப்பெண் வாங்கிக்கிட்டோம். அந்த மாதிரி நான் சொல்ல வரேன். புக்கில் இருந்தால் நம்ம கேஸ் போட்டு கூட வழக்கு தொடர்ந்து கூட டெக்ஸ்ட் புக்கில் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிக்கலாம் மதிப்பெண்ணை. அதனால் சொல்ல வரேன், மார்க்கெட்டில் இருக்கிற புத்தகத்தை தயவு செய்து நண்பர்களே தற்போதைய சூழலில் வாங்கி படிக்க வேணாம். டெக்ஸ்ட் புக்கு கவர்மெண்ட்டு கொடுக்க, தமிழக அரசு கொடுக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் இருக்கிறத வந்து வாங்கி படிங்க.